சென்னை தரமணியில் போலீசாரின் மிரட்டலால் தீக்குளித்த கார் ஓட்டுநர் மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தரமணி அருகே நேற்று முன்தினம் மணிகண்டன் என்ற கார் ஓட்டுநரை சீட் பெல்ட் அணியவில்லை என கூறி தாமரைச்செல்வன், கதிரேசன், சந்திரசேகர், மணிகண்டன் ஆகிய நான்கு போலீசார் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மணிகண்டன் தனது உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். பலத்த தீக்காயம் அடைந்த அவருக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி இன்று காலை அவர் உயிரிழந்தார். இதனிடையே உயிரிழந்த மணிகண்டனின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட போக்குவரத்து காவலர்கள் அனைவர் அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இது வந்து தற்கொலைன்ட்டு யாரும் நினைக்காதீங்க. நாலு போலீஸுன்னு சொல்ல விரும்பலை. நாலு ரவுடிங்க அடித்து, லத்தியால் அடித்து ரொம்ப தகாத மாதிரி பேசி இது பண்ணியிருக்கிறாங்க. அவன் வந்து இது பண்ணி ஊற்றிட்டான். தற்கொலை கிடையாது, இவங்க வந்து ஃபுல்லாக கொலை தான். அவங்க நாலு பேர் வந்து ஒரு ரவுடி கொலை முயற்சி பண்ணுனா, கொலை பண்ணுனா செத்து போயிட்டான். கொலை முயற்சின்னு இல்லை, செத்து போயிட்டான். செத்து போனால் என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை வந்து அவங்க நாலு பேருக்கும் கிடைக்கணும். அவங்க வந்து இனிமேல் வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடாது.
கார் ஓட்டுநர் மணிகண்டன் மரணம் குறித்து மேஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு உத்தரவிட உள்ளது. கூடுதல் காவல் ஆணையர் சாரங்கன் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். போக்குவரத்து உதவி ஆய்வாளர் தாமரைச்செல்வன் தற்பொழுது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் ஏற்கனவே வாகன ஓட்டி ஒருவரை தாக்கிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. ஹெல்மெட் அணியவில்லை என கூறி வாகன ஓட்டி ஒருவரிடம் தாமரைச்செல்வன் நூறு ரூபாய் அபராதம் கேட்டுள்ளார். அபராதத்தை அவர் நீதிமன்றத்தில் கட்டுவதாக கூறிய போதிலும் உதவி ஆய்வாளர் தாமரைச்செல்வன் அபராதத்தை அங்கேயே கட்டச் சொல்லி அடித்து இழுத்து அபராதத்தை வாங்கும் காட்சிகள் அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளன.